அவங்கள பிடிச்சி விசாரிக்கும் போது யாரு உங்களுக்கு சப்ளை பண்றா அப்படின்னா கணேஷ் என்னும் ஒரு காவல்துறையினர் சப்ளை பண்ணியிருக்காரு. ஒரு காவல்துறையினர், அவர் பேர் கணேஷ், அவர் சப்ளை பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் எதுல இருந்து எடுத்து சப்ளை பண்ணாரோ அந்த மாதிரி வேற ஹவுஸ்ல இவங்க பிடிக்கிற கஞ்சா எடுத்து அவரு அங்க சப்ளை பண்ணி காசு பார்த்துருக்கிறாரு. அதை கொண்டு வெளில சப்ளை பண்ணி
இவங்ககிட்ட வாங்கி அவங்க வெளியில
அவ்வளவுதான். அவங்க வெளியில வைக்கிறாங்க. அப்படி ஒருத்தர் மாட்டியிருக்காப்புல, மாட்டி அஞ்சு பேர் கூட சேர்ந்து அவரும் சேர்ந்து இப்ப அவரும் சேர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு.
ம், ம்.
அது இப்படி ஒண்ணும் இல்லை. அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பஸ்ல, வெறும் பஸ்ல அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு கிலோ கஞ்சாவை எடுத்துட்டு போறானுங்க. எங்கன்னா கடலூர்ல. கடலூர்ல பஸ்ஸில் அஞ்சு கிலோ கஞ்சாவை ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டரை கிலோ பாக்கெட்டு மாத்திரை எல்லாம் அதெல்லாம் போயிட்டு இருக்கு. அது ஒரு சைட்ல கடலூர்ல மாட்டாங்க. அது இல்லாம நம்ம அதாவது சாக்லேட் வடிவத்துல ரெண்டு மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் ரெண்டு மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் வெளிநாட்டுல இருந்து வெளி மாநிலத்துல இருந்து வந்து இங்க கடை போட்டு மளிகை கடையில அதுல சாக்லேட்ல கஞ்சா போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க.
ம், ம். ம். ஸ்கூல் பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கு.
ஆமா ஆமா, ஒரு சாக்லேட் ஐம்பது ரூபா.